sokkanukku vacha sundhariye சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியே, சொப்பனத்தில் என்றும் முன்னுருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும் sokkanukku vacha சுந்தரியோ சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியோ. ஜாதி பூவில் ஒரு ஜாதி பேதமின்றி நீதான் பறிக்க, ஆதி நாளில் இந்த ஜாதி ஏது நம்மை யார்தான் தடுக்க. பாவை நான் எனது பார்வை மேல் உனது பேர்தான் வரைய, நாளை நான் வழங்கும் மாலைதான் முழங்கும் ஊர்தான் அறிய. பேசும் வார்த்தை நிஜமாகிடுமோ, நேசம் பாசம் நிறம் மாறிடுமோ. ஓஹோ sokkanukku vacha சுந்தரியே சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியே, சொப்பனத்தில் என்றும் முன்னுருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும் sokkanukku vacha சுந்தரியோ சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியோ. மீண்டும் மீண்டும் விரல் தீண்ட தீண்ட இங்கு ஏதோ மயக்கம், வாரி வாரி ஒரு வள்ளல் போல தர ஏன் ஏன் தயக்கம். மோகம் நீ வளர்க்க மேனிதான் வியர்க்க பார் பார் நடுக்கம். ஆரம்பம் இனிய வேதனை கொடுக்கும் வா வா நெருக்கம். வேகம் வேகம் இந்த வாலிபமே, வேண்டும் வேண்டும் இந்த ஆனந்தமே. ஓஹோ sokkanukku vacha சுந்தரியே சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியே, சொப்பனத்தில் என்றும் முன்னுருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும் sokkanukku vacha சுந்தரியோ சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியோ.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.